வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: ஆளைக்கொல்லும் சைலண்ட் கில்லர். நாடு முழுவதும் 20 கோடி பேர் ஹைப்பர் டென்ஷனால் பாதிப்பு. உயர் ரத்த அழுத்தம் எனப்படும் ஹைப்பர் டென்ஷன் இந்தியாவில் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அறியப்படுகிறது. மருத்துவ உலகில் ஹைப்பர் டென்ஷனை சைலண்ட் கில்லர் என்று அழைக்கிறார்கள். ஏனென்றால் உயர் ரத்த அழுத்தம் இருக்கும் பெரும்பாலான நபர்களுக்கு இந்த அறிகுறியும் ஏற்படாமல் திடீரென மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி உயிரிழப்பை ஏற்படுத்துவதால் இதை சைலண்ட் கில்லர் என்று அழைக்கின்றனர். இந்தியாவில் வாழும் இளம் மற்றும் மத்திய வயது நபர்கள் 20 கோடி பேருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருப்பதாக IHEI India உயர் ரத்த அழுத்த கட்டுப்பாடான முன்னெடுப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் இதில் 2 கோடி பேர் மட்டுமே உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. உலக சுகாதார நிறுவனம் மற்றும் இந்திய சுகாதாரத்துறை அமைச்சரால் தொடங்கப்பட்ட இந்த முன்னெடுப்பு 2025ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் தொற்று நோயால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை 25% குறைக்க வேண்டும் என இலக்கு நிர்ணயித்துள்ளது. தற்போது இந்த எண்ணிக்கை 63% உள்ளது என உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதயம் துடிக்கும் போது இரத்த குழாய்களில் வழியே பாயும் இரத்தத்தின் அழுத்தம் இரத்த அழுத்தம் என கணக்கிடப்படுகிறது. இந்த இரத்த அழுத்தம் பாதுகாப்பான அளவை விட அதிகரிக்கும் போது அதை மருத்துவ மொழியில் உயர் இரத்த அழுத்தம் அல்லது ஹைப்பர் டென்ஷன் என்று அழைக்கிறார். இரத்த அழுத்தத்தை கணக்கிடும் கருவியில் பாதசரத்தின் நகர்வு மில்லி மீட்டர்களில் அளவிடப்பட்டு சிஸ்டாலிக் அழுத்தம் மற்றும் டயஸ்டாலிக் அழுத்தம் ஆகிய இரண்டு அளவீடுகளை காட்டும்போது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சிஸ்டாலிக் அழுத்தம் என்பது இதய துடிப்பின் போது அதிகபட்ச அழுத்தமாகும். டயஸ்டாலிக் அழுத்தம் என்பது இதய துடிப்புக்கு இடையே உள்ள மிக குறைந்த அழுத்தமாகும். இதன் அளவுகள் டயஸ்டாலிக்கிற்கு மேலே சிஸ்டாலிக் என குறிப்பிடுகின்றன. அதாவது 130/90 mmHg என்பதை விட அதிகமாக இருந்தால் அதிக இரத்த அழுத்தம் என்று கூறப்படுகிறது. அதாவது பிபி எனப்படும் இரத்த அழுத்தம் கீழேயில் 90 mmHg அளவை விட அதிகமாகவும் மேல்நிலையில் 130 mmHg விட அதிகரிக்கும் போது மருத்துவர்கள் அதை உயர் இரத்த அழுத்தம் என்று கூறுகின்றனர். இதை அளவிடும் போது 2 முறை சோதனை செய்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது குறித்து பொது மருத்துவத்துறை நிபுணர்கள் கூறியதாவது: இரத்த குழாய்களின் வழியே இரத்தம் அதிக அழுத்தத்துடன் செல்வதால் உயர் இரத்த அழுத்தம் எனப்படுகிறது. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமானால் இரத்த குழாய்களில் அகலம் சுருங்கி குறுகிய பாதையில் இரத்தம் பாயும் போது இதயத்திற்கு அதிக இரத்த அழுத்தத்துடன் பாயும். இப்படி அதிக இரத்த அழுத்தம் ஏற்படுவதை நாம் பிளட் பிரஷர் என்று அழைக்கின்றோம். உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட முக்கிய காரணங்களாக இருப்பவை புகைப்பழக்கம், அதிக சர்க்கரை, உப்பு எடுத்துக்கொள்வதாகும்.
இது தவிர வயதாகும் போது இரத்த குழாய்கள் சுருங்கி இரத்த அழுத்தம் ஏற்படும். சிலருக்கு குடும்பத்தினரின் மரபு வழியே அல்லது இயற்கையாகவே இரத்த குழாய் சுருங்கி இரத்த அழுத்தம் ஏற்படும். அதிக கொழுப்பு உணவுகளை சாப்பிடுவது, வேலை செய்யாமல் சும்மா இருப்பது போன்ற காரணங்களாலும் இரத்த அழுத்தம் ஏற்படும். உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட்டால் பொதுவாக அறிகுறிகள் ஏற்படாது. ஆனால் சில சத்தியமான அறிகுறிகள் மூலமாக அதை கண்டறிய முடியும். கடுமையான தலைவலி, சுவாசிப்பதில் சிக்கல், ஒழுங்கற்ற இதய துடிப்பு, நெஞ்சு படபடப்பு, குழப்பம், பார்வை பிரச்சனைகள், மூக்கில் ரத்தம் வடிதல், சோர்வு, ஆதாரண மார்பு வலி, கழுத்து மற்றும் காதுகளில் வியர்வை தொடர்வது இதற்கான அறிகுறிகளாகும். மொத்தத்தில் ஹைப்பர் டென்ஷன் என்னும் உயர் இரத்த அழுத்தம் என்பது ஒரு சைலண்ட் கில்லர். எனவே 25 வயதை கடந்த அனைவரும் 6 மாதத்திற்கு ஒரு முறை இரத்த அழுத்தத்தை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இரத்த அழுத்தம் அதிகமாக இருப்பது தெரிய வந்தால் 2 முறை சோதனை செய்து உறுதி கொள்ள வேண்டும். உயர் இரத்த அழுத்த பாதிப்பு கண்டறியப்பட்டால் மருத்துவரை அணுகி உப்பு, சர்க்கரை உள்ளிட்ட தேவையான சோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். நன்றி.